இதற்கு முன்பு என்னென்ன அதிகாரம் இருக்குதுன்னு ஆளுநர் மாளிகை சொன்னுச்சு? அந்த அதிகாரம்லாம் ஆளுநருக்கு இருந்துச்சா? இப்ப ஆளுநர் வந்து ஒரு கருத்தை சொன்னார் 6 மாதத்துக்கு முன்பு. ரம்மி மசோதா, ரம்மியால் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பல்வேறு குடும்பங்கள் பாதிக்கப்படுது, அதை தடை செய்யணும்னு மசோதாவை கொண்டு வந்தோம். மசோதாவை ஒருமனதாக நிறைவேற்றி தந்தார் முதலமைச்சர். எதிர்கட்சிகளும் உள்ளடக்கித்தான் அதை நிறைவேற்றினோம். அதை சட்டமாக்குவதற்கு ஒப்புதலுக்கு அளிச்சோம். ஆளுநர் ஒப்புதல் அளிக்கல. என்ன பண்ணார் ஆளுநர்? நாம யாருக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றுறோமோ அந்த ரம்மி நிறுவனத்தினுடைய அதிபர்களை அழைத்து வைத்துக் கொண்டு டீ பார்ட்டி நடத்திக்கிட்டு இருந்தார். அவர்களோடு உட்கார்ந்து ஆலோசனை செய்துகிட்டு இருந்தார். அதன் பிறகு சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதி அவர்கள் இது குறித்து விளக்கம் தேவைப்பட்டால் நான் விளக்கம் தருகிறேன்னு சொன்ன பிறகு ஒரு விளக்கத்தை கேட்டார். அப்ப என்ன சொன்னார் ஆளுநர்? அந்த நேரத்துல ஆளுநர் சொன்ன கருத்து என்ன? நான் நிறுத்தி வைத்திருந்தால் அது நிராகரிக்கப்பட்டதற்கு சமம். நான் நிறுத்தி வைத்திருக்கிற மசோதாவை நிராகரித்து விட்டேன் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். இதை சொன்னது யாரு? ஆளுநர் தானே சொன்னாரு.